இன்றைக்கி வந்து மிளகாய் நாற்று வந்து நடுறதுக்கு வந்து பார் போட்டிருக்காங்க. விவசாயம் வந்து காக்கப்பட வேண்டும், விவசாயிகள் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தோட இன்று வந்து இந்த வீடியோ வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். 3 அடி பாருக்கு இப்போ வந்து கம்பி நட்டுறாங்க. அப்போ அளவு வந்து தெரியும். ஏன்னா எச்சிக்கமையாக இருக்கக்கூடாது இப்போ மம்முட்டி வேலை செய்கிறவங்களுக்கு. அதனால வந்து 3 அடிக்கு ஒரு டைம் வந்து அவங்க ஒரு கம்பி வச்சு கீழே ஒரு கயிறு போட்டு நம்ம கட்டும்போது பார் வந்து ரொம்ப நேராக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ வந்து பார் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து 3 அடி பார். இதில் வந்து இப்போ மிளகா நாற்று விடுறதாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மிளகா நாற்றுக்கு வந்து இந்த மாதிரி பார் போகும்போது நம்ம சொட்டு நீர் வந்து
இதில் தக்காளிங்க, அதில் வந்து மிளகாய்ங்க,
அதில் மிளகாயா
மிளகாய் தக்காளி.
இது வந்து சொட்டு நீர் பைப் வந்து இதில் 2 ஹோல்ஸ் போடுற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். இப்போ வந்து கல் வந்து பொறுக்கிட்டு இருக்காங்க. கல் வந்து பொறுக்கும்போது இன்னும் நல்ல மகசூல் வந்து அதிகமாக வரும். அதனால் பாருக்கு எந்த விதமான இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். நமக்கு கல் பொறுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல் பொறுக்கும்போது இன்னும் ஒரு பார் போடுற வேலை தானே உங்களுக்கு எப்படிங்கய்யா?
எங்களுக்கு இதே வேலை தானுங்க. கூலிக்கும் போவோம், குத்தகை வேலைக்கும் போவோம். எங்களுக்கு தொழிலே இதுதாங்க. வேறு தொழிலுக்கெல்லாம் போக மாட்டோங்க. விவசாய தொழிலே தான் எங்கள் தொழில். இதுதான் எங்களுக்கு குலதெய்வம் மாதிரி.
குலதெய்வம் மாதிரி சொல்கிறீங்க. குலதெய்வம் மாதிரி இல்லை, குலதெய்வமே தான், குலதெய்வமே தான்.
குலதெய்வமே தானுங்க, குலதெய்வமே தானுங்க.
அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் பண்ணுற
ஆனால் விவசாயத்தை நம்பித்தான் நாங்கள்லாம் இருக்கிறோம்.
விவசாயம் தான் உங்களுக்கு முக்கியம். நம்மளோட குலதெய்வம் அதுதான்.
ஆமாங்க, அது ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
கண்ணுக்கு பார்க்குற குலதெய்வம் நம்மளோட மண்ணு தான். அதனால் வந்து நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி. அது
அது போடுறது இப்போது இது கம்பி நட்டு இருக்கீங்க எப்படி?
கம்பி வந்துங்க 4 அடிக்கு ஒரு பாருங்க. 4 அடிக்கு ஒரு பாருங்க. அந்த பாரு தான் ஆளுங்க வச்சு கோதுறது. அந்த பாரில் தான் நாற்று 2 அடிக்கு ஒரு நாற்று வைக்கணுங்க. 3 அடிக்கும் வைப்பணுங்க. அதுதான் செஞ்சிட்ருக்கிறோமுங்க நாங்கள் வந்துங்க.
இப்போ 3 அடிக்கு 3 அடி பார் வந்து உள் கூடு உள்.
ஆமாங்க, உள்ளுக்கூடு 3 4 அடி. இதோட உள்ளுக்கூடு 4 அடி வரும். அதோட உள்ளுக்கூடோட. அப்புறம் நாற்று வைக்கிற போதுங்க அதே பிரித்து போட்டோம்னா 2 அடி சேர்ந்துக்குங்க.
இப்போங்கய்யா இப்போங்கய்யா இந்த இப்போ நீங்கள் பேசுனது வந்து உலகம் பூரா பார்க்குறாங்க.
அந்தால 2, இந்தால 2. சரிங்க சரிங்க சார்.
உலகம் பூரா பார்க்கும்போது வந்து இப்போ இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சரி
அது உங்கள் மூலிமா என்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரி பார் போடுறவங்க, விவசாயம் செய்கிறவங்களுக்கு உங்கள் அனுபவத்தில் உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்ல போகிறீங்க விவசாயத்தை பற்றி?
சரிங்க. விவசாயத்தை பற்றி ஏன்னு சொல்லப்போனால் நாங்கள் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சிட்ருக்குறோங்க.
இல்லை, தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லுங்க.
விவசாயம்தான். சரிங்க.
அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா, இந்த மாதிரி செஞ்சா இன்னும் நல்லா வரும் அப்படின்னு?
அவங்க இன்னும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
அதையும் நம்பித்தான் நாங்கள் பொழைக்கிறோம்.
சரிங்க
அதையும் நம்பித்தான் நாங்கள் இருக்கிறதுக்கு நல்லா மகசூலும் கிடைக்குதுங்க.
சரிங்க, நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க, நிறையா தகவல் கொடுத்துருக்கீங்க.
பரவாயில்லைங்க. ஆமாங்க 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 சார்.
இதெல்லாம் உங்களெல்லாம் உலகம் பூராலாம் பார்ப்பாங்க, உங்களை பார்ப்பாங்க கண்டிப்பாக வந்து உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க.
சரி சரிங்க. ஆமாங்க
பார் பற்றி சொல்லியிருக்கீங்க, கம்பி பற்றிலாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதனால் நல்ல விஷயத்தை நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கங்கய்யா.
நன்றி.